Super Saravana ஸ்டோர்ஸ்ல December 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
விஜய் அவர்களுடைய சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடந்து முடிஞ்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப முக்கியமானது. ஒரு 1.5 மணி நேரம் லைவ், ஏறத்தாழ 11 பேர் மேடையில் பேசினாங்க. 12வதா விஜய் பேசினார். ஒரு பிரம்மகுமாரிகள் சகோதரிகள்லேருந்து அங்கே ஒருத்தவங்க. ஏன்னா இப்போ அது ட்ரெண்டாக இருக்குது சமத்துவம் அப்படின்னும் பொழுது நீங்கள் 3 மதத்துல இருந்தும் ஒவ்வொரு பெரியவர்களை கூப்பிட்டு அவங்க வந்து ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிற ப்ராசஸ்க்குள்ளே வந்துட்டாங்க. அந்த ஷோ அங்கே பிரம்மகுமாரிகள் அவங்க அந்த அவங்களுடைய ஆக்சுவலாக தியானம் தான். அவங்க இந்து மதத்துக்குள்ளே வருவாங்களா? ஏன்னா திடீர்னு என்ன சொல்லுவாங்க, தியானம் இந்து மதத்துக்குள்ளே வருவாதும்பாங்க. பட் இந்த பக்கம் ஆற்காடு நவாப் அவர்களுடைய வாரிசு அவர் வந்து பேசியிருக்கிறார். மற்றவர்கள் எல்லாம் வெவ்வேறு பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களாகவே இன்றைக்கு மதத்தின் ரீதியிலாக அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கக்கூடிய கூட்டு பிரார்த்தனை கார்ப்பரேட் ஜபக்கூடங்களினுடைய பிரதிநிதிகள் அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு பெருசாக அவங்க ஒரு 9 பேர் வந்திருந்தாங்க.
ஆமா, கார்ப்பரேட் ஜெபக்கூடங்கள்,
விஜய் 12வதா முத்தாய்ப்பா பேசினார்னு பார்க்க வேண்டியிருக்கு. அவர் பேசினது 2 நிமிஷம் தான். ஒரு ஒளி வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதை, அந்த பாழுங்கிணற்றுல கொண்டு போய் தள்ளி விட்டவன் திரும்ப வருவான்னா விஜயை அரசியல் என்கிற பாழுங்கிணற்றில் தள்ளி விட்டது யாருன்னு ஒரு கேள்வி.
யோசேப்பு கதை,
எது பாழுங்கிணறு, யாரு தள்ளி விட்டா, தள்ளி விட்டவங்களை மன்னிப்பார்னா நீங்க இதை யாருக்கு செய்தி சொல்றீங்க? ஏன்னா நீங்க அரசியலுக்கு வந்ததேக்கான ஒரு தெளிவான விஷயமே இப்போ வரைக்கும் வரலன்னு வச்சுக்கோங்களேன். கூட இருந்தவர்களே தள்ளி விட்டது அப்படிங்கிறத அது யாருன்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைங்கிறாரு. யாருக்கு அதுதான் யாரை சொல்றாரு?
அது உங்களுக்கு தெரியும்.
ஒருவேளை படிக்கலைன்னா அந்த கதையை போய் படிங்க அப்படிங்கிறாரு. அதாவது என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் லுக்கு டீசர்னு விட்டு படத்தை பார்க்க வைக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி பைபிள் கதைக்கும் ஒரு டீசர் கொடுத்துருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். மற்றபடி மேடையில் அவங்க பேசினதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ஆஹா அடடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரே சிம்பிளான கேள்வி, கிறிஸ்மஸ் விழா நீங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு அரணாக நிற்பது அப்படிங்கிறது ஜனநாயகவாதிகள் எல்லாருக்குமான கடமை.
ம்,
அப்போ இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு என்னென்ன ஆபத்து அல்லது அச்சுறுத்தல் இருக்கிறதுங்கிறத தொட்டுட்டு அதை தொடாமலே முழுக்க முழுக்க ஒரு விழாவாக நீங்கள் எப்படி பேசியிருக்க முடியும்னு கேட்டார்.
ஆமா, அதை பேசியிருக்கணும்ல.
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திமுகவினுடைய அந்த விழா, கிறிஸ்மஸ் விழாவில் பீட்டர் அல்ஃபோன்ஸ் கேட்குறாரு, உங்களை தீய சக்திங்கிறாங்க, என் கேள்வி இன்றைக்கு கிறிஸ்தவர்களை அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதற்காக குறிவைக்கப்பட்டு எரித்து கொள்ளக்கூடிய சம்பவம் இங்கே நடந்ததே, எரித்தவர்களை பற்றி அவர் என்ன பேசினார்கள் அப்படிங்கிற கேள்வி வருது.
ம்,
அந்த ஃபாதர்
ஸ்டான் சுவாமி.
ஸ்டான் சுவாமி தனி, அதே போல் ஃபாதர் ஸ்டைன்ஸ்னு அந்த வெளிநாட்டிலிருந்து வந்த குடும்பத்தோட அந்த சின்ன குழந்தைகள்லாம் எரிச்சு கொன்னாங்கல்ல, எரித்தவர்களுக்கு நீங்கள் என்ன சொன்னீர்கள்?
ஆமா ஆமா ஆமா, ஆஸ்திரேலியா.
குஜராத் இனப்படுகொலையில் வந்து கும்பல் கும்பலாக இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டது, அவர்கள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
ம்
அவங்கள பற்றி வாயை திறக்காம உங்களை தீய சக்திங்கிறாங்கன்னா இவங்களுக்கு நோக்கம் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டார்.
ம்
இதுக்கெல்லாம் விஜய் பதிலளிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கல. நம்ம கேள்வி, இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கான அச்சுறுத்தல் நிகழ்கிறதா இல்லையா?
ம்.
இந்த நாட்டில் உச்சபட்சமாக நேற்றைக்கு பேசுகிறார், நேற்றைக்கு மோகன் பகவத் பேசுகிறார், கான்ஸ்டியூஷன்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை, இது இந்து நாடுன்னு நேற்று பேசுகிறாரு.
ம்.
இன்னைக்கு கிறிஸ்துமஸ் விழா நடத்துறீங்கன்னா சமகால விஷயங்களை தொடாமல் எப்படி பேச முடியும்? அம்பேத்கரை நீங்க தலைவராக வச்சிருக்கிறீங்க, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு பேசுறாரு. இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக இதை ஒரு சமயத்தின் நாடாக, ஒரு மதத்தின் நாடாக மாற்றணும்னு பேசுறதுக்கு அந்த இடத்துல நீங்க பதில் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா?
ம்.
பாஜகங்கிற, அதாவது அது கரெக்டு தான், முன்னாடியாச்சும் இந்த பாஜகங்கிறது வரும். கரூர் சம்பவத்துக்கு பிறகு சிபிஐ வந்த பிறகு பாஜக என்கிற பெயரே வராமல் கூட்டத்தில் கேட்டு பேர் வாங்குறதை தான் கடைசியாக ஈரோட்டில் பார்த்தோம்.
ம்.
அதை தொடாமல் பேசியிருக்கிறார். அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக அமைந்திருந்தது. விவிலிய கதைகளை அவர் தொட்டதாகட்டும், மற்றபடி அது பேசும்போது அவர் அதை கேட்டதாகட்டும், அது அந்த விஷயங்கள் அது பர்ஃபார்மன்ஸாக முடிச்சுட்டு குழந்தைகளோட சேர்ந்து கேக் வெட்டுறாங்க. ஏறத்தாழ அவருடைய டயலாகே அங்கே பொருந்துச்சு. அந்த குழந்தைகளுக்கு கேக்கை ஊட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைன்னு வந்துட்டா நான் புலி அப்படின்னு அவருடைய டயலாகெல்லாம் அதுக்கு ஃபிக்ஸ் ஆகுன்னு பார்க்கணும். இதில் மிக அதிகமாக நம்ம விஜயை விடவும் அந்த அந்த அரங்கத்தில் கூட இருந்து பேசினாங்கல்ல, அதில் பாருங்க விஜய்க்கு நடந்த ஒரு, அவர் என்ன நினைச்சு அது எப்படி ஆச்சுன்னு தெரியல.
ஆமா.
வந்ததில்லை ஆற்காடு நவாப் அவர்களுடைய வாரிசு தமிழ்நாட்டை புகழ்ந்திருக்கிறார். அதாவது திமுக ஆட்சியின் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் விஜய் வைத்தாரோ அதுக்கு அவர் பதில் சொன்ன மாதிரி பேசியிருக்காருங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.
ஆமா. ம்.
என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நம்ம முதல்ல அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருவோம். தமிழ்நாடு அமைதியான மாநிலமாக திகழ்கிறது. அச்சா, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. நாட்டிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாகவும் தமிழ்நாடு இருக்கிறதுன்னு விஜய் முன்னிலையில பேசுறார். நீங்க தமிழ்நாட்டில் வாழ்வாதாரத்தை பெருக்கலைன்னு விஜய் பேசியிருக்கிறார். வாழ்வாதாரத்தை இவங்களால பெருக்க முடியாத சூழல் இருக்கிறது, அதனால நான் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு வாகனம், அது பைக்கு, கார், அப்புறம் அதுக்கு ஏன் விளக்கம் சொன்னாரு,
கார்லாம் ஃப்ளைட்டு அப்புறம் வரிசையா போகும்.
அது போகும். அந்த லெவலுக்கு அவர் பேசினார். பொருளாதார ரீதியாக வளர்ந்துட்டு வந்துறீங்க, ஆனால் மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கலங்கிற மாதிரி ஒரு தியரி வச்சார். அது காலி. பெண்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இருக்கா நீங்களே சொல்லுங்கன்னு ஈரோட்டில் தான் கேட்டார். மேலே இவர் நவாப் அவர்கள் பேசுகிறாரு. அதே போல் தமிழ்நாடு அமைதியான மாநிலமாக இருக்குன்னா சட்ட ஒழுங்கு குறித்த இவங்க இதுக்கும் கம்பேரிட்டிவ்லி இல்லைங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக அவருக்கு மேடையிலேயே விஜய் அது என்ன அது அதை நம்ம சொந்த செலவில் சூன்யம்னு சொல்ல முடியுமான்னு தெரியல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா பொலிட்டிக்கலி அவர் அதை மறுக்கவும் முடியாது, ஏன்னா கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு ஒரு சூழலாக போச்சு. ராஜ்மோகன் ரொம்ப அருமையாக கோஆர்டினேட் பண்ணார். ஏன்னா அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி பொறுத்துறது, அது வந்து இந்த பட்டிமன்றம்ங்கிற கலையில் பேசுகிறவங்களுக்கு தான் அது பொருந்தும்.
இயேசுநாதரை கொண்டு வந்து நிறுத்தினார்.
கடைசி நேரத்தில் ஆள் வரலன்னு மாற்றி விட்டாலும் இந்த அணியில் பேச வேண்டியது அங்கே பேசணும். அது ஒரு ஸ்பான்டேனியஸாக பேசுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை. ஏறத்தாழ அந்த அந்த டோன், அந்த டெனர், அதை குறைச்சி போனதெல்லாம் சிறப்பாக இருந்தது. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த வந்தவங்கெல்லாம் அவங்க கிறிஸ்மஸ் சார்ந்து பேசினார்களா அரசியல் சார்ந்து பேசினார்களாங்கிறத தாண்டி அவரவர்களுக்கான விளம்பர வேலைகளை தெளிவாக பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
சபைக்கான விளம்பரம், சாட்சியம்.
சபைக்கான விளம்பரம் அப்படிங்கிறது கரெக்டாக அது அது வந்து கேல்குலேட்டிவாக இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஒரு தொழில் ரீதியாக நீங்கள் ஒன்று நடத்துறீங்க அப்படின்னா அதை வந்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். சில கதைகள் எல்லாம் வேற சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, இதுல ஒரு கட்சி தொண்டனாகவே மாறி ஒரு பாஸ்டர் பேசினார்ல, திராவிட மாடல் ஆட்சி சிறுபான்மையினருக்கு எதுவும் பண்ணல, போராடி போராடி தான் நாங்க வந்து சில இதுகளை வாங்க வேண்டியது இருக்கு,
நாங்கள் தொடர்ந்து அதுவும் முழுசாக செஞ்சு தரல.
செஞ்சு தரல. 2026 தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது அதை செய்து தருவாரு அப்படின்னு சொல்லி பேச புரட்சி தளபதி.
புரட்சி தளபதி, நீங்கள் தளபதினா ஒரு ஸ்டாலினுக்கு போயிடும். புரட்சி தளபதி தலைவர் விஜய் அப்படின்ட்டு அந்த பாஸ்டர் அப்படியே மாறிட்டாப்ல.
ஆமா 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 ஆமா.
அதை விட கூடுதலாக அவர் இன்னொன்று சொன்னார், எங்களுடைய அமைப்பு, அவங்க I think ICMC நினைக்கிறேன், நாங்கள் 234 தொகுதிகளிலும் இருக்கிறோம்.
அமைப்பு இருக்கிறது.
அமைப்புங்கிறது மாவட்ட வாரியா இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து திருச்சபை சார்ந்த ஊழியர்களா இருக்கிறீங்க. நான் 234 தொகுதினா தொகுதி வாரியா நீங்க பிரிச்சீங்கனாலே எனக்கு அதுல ஏதோ சந்தேகம் இருக்கு.
ஆமா.
கட்சியோ கிளை, கட்சிக்கு தான் கிளை எல்லா தொகுதியிலையும் இருக்குன்னு சொல்லணும். சரி, அவர் சொல்றாரு, நாங்கள் இது எல்லாத்துலேயும் by all means we will stand by you, உங்களுக்கு தோளோட தோள் நிற்போம், உங்களுக்கான வாக்குகளை கொண்டு வந்து சேர்ப்போம் அப்படின்னு அவர் அங்கே
ஏதாவது கூட்டணி அச்சாரம் போடுறாரா தெரியலையே,
அவர் எதுவும் நிற்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா கடந்த காலத்தில் அப்படிலாம் நின்றுருக்காங்களாங்கிறது ரொம்ப சொற்பமானதான். பட் ஒரு கம்யூனிட்டியை எங்கள் கையில் இருக்காங்கன்னு விஜய் கிட்ட ஒரு பதிவு பண்ணுறாருங்கிறதாக பார்த்துக்கலாம்.
வெளிப்படையாவே சொல்றாரு.
எங்களால் அதை செய்ய முடியும், உங்களுக்கான வாக்குகளை கொண்டு வந்து ரொம்ப சிம்பிளுங்க. இன்றைக்கு சிறுபான்மையினருக்கான அச்சுறுத்தல் என்பது கிறிஸ்துமஸ் விழாவாக இருந்தாலும் நீங்கள் எல்லா சிறுபான்மையினரும், ஏன்னா மத நல்லிணக்கம் திரும்ப திரும்ப பேசுகிறீங்க, தமிழ்நாடு தாயுள்ளம் கொண்டதுன்னு நீங்கள் தான் பேசுகிறீங்க. இங்கே பொங்கல், கிறிஸ்துமஸ், ரம்ஜான் எல்லாமும் எல்லாராலையும் கொண்டாடப்படுதுன்னு பேசுகிறீங்கன்னா, நேற்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் அங்கே மேலே இருக்க சிக்கந்தர் தர்கால சந்தனக்கூடு இதுக்காக கொடியேற்றம் போகிறது அப்படின்னும் போது நேற்றைக்கு பதட்டமாகுது. பெருமளவுக்கான எதிர் வினைகளை இந்து முன்னணி நடத்துகிறாங்க. இதில் நீங்கள் யாரையும் ஆதரிக்க வேண்டாம், நல்லிணக்கத்தை பேணணும், ரெண்டு தரப்பும் அதில் வந்து சுமூகமாக கொண்டு போகணும், மக்களுக்கு அமைதி தான் முக்கியம்னு உங்களால் ஒரு வார்த்தை பேச முடிஞ்சுதா? அப்போ நீங்கள் இந்த இடத்துல திருப்பரங்குன்றத்தை பற்றி நான் வாயே திறக்க மாட்டேன், கிறிஸ்மஸ் விழா என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகளுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், பிரைஸ் the Lord, இவ்வளவு தானா உங்களுடைய இதுங்கிற கேள்வி இருக்கு. இப்போ நீங்கள் இதை வந்து அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு தவெக என்கிற கட்சியின் தலைவராக பண்ணியிருக்க வேண்டாம். NGO வச்சிருக்கிறவர்களே இதை சிறப்பாக செய்வார்கள்.
ஆமா, நிச்சயமா.
நீங்கள் நம்ம மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸில் கல்லூரிகளில் கிறிஸ்மஸ் விழா இன்னும் பெட்டராக நடக்கும், இன்னும் சிறப்பாக கேரள்ஸ்லேருந்து அத்தனை விஷயங்களும் நடக்கும், நாடகங்கள் எல்லாமுமா இருந்ததெல்லாம் நானும் பார்த்துருக்கேன். நானும் ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனில் படிச்சுட்டு வந்திருக்கேங்கிற வகையில் எனக்கு அதனுடைய அந்த இன்னும் டெப்த்தாக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களே, இது கட்சி தலைவராக இருந்து நீங்கள் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்கிறது தான் கவனிக்க வேண்டியிருக்கு. அந்த கதைகள், அவங்க சொன்ன கதைகளில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா விவிலிய கதைகளை விடுங்க. நீங்கள் இயேசு செய்த அற்புதங்கள்னு பேசினா அது நம்பிக்கையை சார்ந்ததாக போயிடும். மித்தாலஜிங்கிற லெவல்லையோ அல்லது நம்ம இதுவாக உங்களுக்கு வரலாறு நீங்கள் நம்புனீங்கன்னா அதோட நிப்பாட்டிக்கலாம். இவங்க பண்ண அற்புதங்கள்னு ரெண்டு பேரும் பேசினாங்க பாருங்க.
ஆமா ஆமா ஆமா,
அதனால அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா
அதுதான் சரியான ஒரு மார்க்கெட்டிங்.
அவர் வந்து அதில் ஒரு ஃபாதர் பேசுகிறாரு. அவர் வந்து அமெரிக்காவில் மேரிலேண்ட் மாகாணத்தில் போயிட்டு அங்கே ஒரு இடத்துல கூட்டம் நடத்துகிறாராம். அவர் அப்படி அந்த கடைசியில் இந்த ஜெபத்தை முடித்து தரும்படி நான் ஜபித்து கொண்டிருக்கிறேன் அந்த கூட்டத்தை. அப்படி ஜபிக்கும் பொழுது இயேசு உள்ளே வர்றாரு. அவர் உள்ளே வர்றதை நான் பார்க்குறேன். அந்த முதல் வரிசையில் என்னுடைய ரைட் சைடு ஃபர்ஸ்டில் ஒரு பெண்ணை வந்து தூக்கி கொண்டு வந்து வைத்திருக்கிறார்.
தூக்கி கொண்டு வைத்திருக்கிறார்கள்,
அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. அந்த பெண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு அப்புறம்தான் தெரிய வருது. அவளுக்கு auto immune disease. Auto immune டிசீஸ்னால் நம்முடைய இப்போ நமக்கு உடம்புக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி பல்வேறு விதமான செல்களாக இயங்கிட்டு இருக்கும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தினுடைய வேலை வெளியிலிருந்து ஒரு ஃபாரின் பார்ட்டிகல், அது வைரஸோ பாக்டீரியாவோ உடம்புக்கு ஒவ்வாத விஷயம், ஃபாரின் பார்ட்டிகல் எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடுவது. ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ங்கிறது என்னன்னா, இந்த நம்முடைய செல்கள் நம்ம சொந்த செல்களையே எதிரிகளாக நினைத்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய செல்களையே அழிக்கிறது தான் ஆட்டோ இம்யூன் டிசீஸ்.
அழிச்சிட்டு
பல விதமான வியாதிகள் அதில் இருக்கு. ஆச்சா, இந்த மாதிரியான ஏதோ ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அவளுக்கு வந்திருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்திருக்கிறது எனக்கு தெரியாது. கடந்த ஜனவரியிலிருந்து அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறாள். அவரை தூக்கி கொண்டு வந்து நம்முடைய ஜபக்கூட்டத்திலே வைத்திருக்கிறார்கள். ஆண்டவர் உள்ளே வருகிறார். இயேசு அப்படி உள்ளே வராரு. வந்து அவளை அவர் தொடுறாரு. தொட்டதுதான் தாமதம், அவள் ஏறி குதிக்க ஆரம்பிக்கிறாள். படுத்த படுக்கையாக இருந்த அந்த பெண் குதிக்கிறாள். நான் அப்படியே மெய் சிலிர்த்து போய் பார்க்கிறேன். அந்த பெண் சொல்றா, எனக்கு இப்படிலாம் ஆயிடுச்சு, ஆனா இப்ப என்னால முடியுது, என்னால நடக்க முடியுது, என்னால போக முடியுது. அதை விட முக்கியம், அவள் தன்னுடைய குழந்தையிடம் போய், அம்மா சரியாயிட்டான், இனிமேல் டெய்லி உன்னை நானே கார்ல ஸ்கூலுக்கு கூப்பிட்டுட்டு போவேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது, அதுதான் அந்த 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 அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய அவர் 2026 தளபதி ஆட்சியிலே புரட்சி தளபதி உட்கார வைப்பார் அப்படின்னு அவர் பேசினாரு.
கார்ல கொண்டு வரும். 26ல
இது ஆக்சுவலாக பல நேரங்கள் நம்ம இது ஒரு எல்லைக்கு மேலே அது அவருக்கான விளம்பரமாக தான் நம்ம பார்க்கணும். அதுக்கும் சமத்துவ சம்பந்தம் இல்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத நம்பிக்கை தனிநபரான இண்டிவிஜுவலோட வெறுப்பு உரிமையாக ஓடி போயிடும். நீங்கள் அதை பொது வெளிக்கு கொண்டு வந்து மூட நம்பிக்கை சார்ந்ததாக தயவு செய்து கொண்டு வர வேண்டாம்ங்கிற வேண்டுகோளை அவருக்கு நம்ம வைக்க வேண்டியதாக இருக்கு.
அந்த அம்மா ஒரு கதை சொன்னாங்க. அது வந்து பழம் ஏன் வந்து தாழ்ந்து கீழ் நோக்கி கிடக்கு, அதுல வந்து நீர் இருக்கு, ஜூசி நிறைய இருக்கு, அது மாதிரி ஒரு பழம் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
விஜய் அவர்கள் ஞானப்பழம்னு சொல்லாம போனாங்களே.
ஞான பழம்.
அது ஆக்சுவலாக பிரம்மகுமாரிகள் அம்மா சொல்லியிருந்தா இன்னும் எஃபெக்டிவா இருந்திருக்கும்.
ஆமா. ம், ம்.
ஞானப்பழம்னு பாக்யராஜ் ஒரு படமே எடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அப்படியான அதாவது மரத்துல காய்கள் எல்லாம் மேல இருக்கும், கனி கீழே தொங்குங்கிறாங்க. நமக்கு அப்படிலாம் எல்லாமும் கீழ் நோக்கி தான் தொங்கும்.
ஆமா, ஆமா.
உங்களுக்கு அவங்க ஏதோ ஒரு உதாரணமா சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்படி சொல்லிட்டு அவங்க அதாவது வர்ணிக்கிறாங்க ஒரு மரம், அந்த ஏன் அது வேறு நோக்கி. சிலர்லாம் என்ன தெரியுது, கவிஞர்கள்ட்ட சிக்கினா அது இருக்கும், வேருக்கு நன்றி சொல்வதற்காக கீழே தொங்குதுன்னு அவங்க ஏதாவது கதை சொல்லுவாங்க. காய்கள்லாம் மேல் நோக்கி எப்படி போகும்னு நமக்கு தெரியல. சரி, ஏதோ ஒரு உதாரணம், ஒரு உவமை அவங்க சொல்ல வந்திருக்கிறாங்க. பட் ஓவராலாக இதை பார்க்கும் பொழுது ஆரம்பத்தில் பேசப்பட்டது இது வந்து பாஜகவினுடைய, அவர் இப்போ மாநில பொதுச் செயலாளராக இருக்காருன்னு நினைக்கிறேன். மதுரையினுடைய முன்னாள் 2024 அவர் வந்து எம்பி கேண்டிடேட் பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்கள் அவர் தினமணியில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்.
ம்.
விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவதை விடவும் ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடி அவர் தனித்து நிற்பது தான் அவருக்கு நல்ல சரியா இருக்கும்னு பாஜகவில் இன்னைக்கு பொறுப்பில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ராமசீனிவாசன் எழுதியிருந்தார்.
ம்.
அவர் சொன்ன ஒரு தியரிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணியில் வருவதை தாண்டியும் இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களுக்கான பிரதிநிதிகள், ஏன்னா இஸ்லாமிய பார்ட்டிகள் நிறைய இருக்கு, இவங்களுக்கான ஒரு குரலை அல்லது அவங்களுடைய பிரதிநிதியாகவும் இருந்து அதையும் உள்வாங்கி நிற்கிறது அப்படிங்கிறதுக்கு தேவை இருக்கு.
ம். ம்.
விஜய் அந்த இடத்திற்கு வருவது அப்படிங்கிறது தான் ஒரு பிரதிநிதியாக அவர் இருப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும்னு அவர் எழுதியிருந்தார். அதுக்கு அர்த்தம், இங்க வந்தீங்கன்னா அந்த வாக்கு அவங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு, உடையாம போக வாய்ப்பு இருக்கு, எனவே நீங்கள் தனித்து நிற்க வேண்டும் என்கிற டோன்ல ஒரு தினமணியில ஒரு கட்டுரை.
ம். திமுகவினுடைய வாக்குகளை வந்து வாங்கிருங்க நீங்க.
தவெக எப்படி நின்னா தாவேக்காக்கு நல்லதுன்னு பாஜகல இருந்து ஒரு கரிசன குரல் வருது இல்ல, அதனுடைய ஒரு நீட்சியாகவும் இது இருக்கிறதோ அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆலோசனை.
அஃப்கோர்ஸ் இப்போ இவங்க இதை செஞ்சதுனால அடுத்து கேள்வி வரும்னு அடுத்து சமத்துவ பொங்கல் கட்டாயம் இருக்கும்.
ம்.
நீங்கள் 2026 ஜனநாயகன் சக்சஸ் மீட்டுக்கு அடுத்த நாள் அநேகமாக சமத்துவ பொங்கல் இருக்கலாம்.
நிச்சயமா.
ஏன்னா 9ஆம் தேதி படம் ரிலீஸ்னா 12ஆம் தேதி இதை வெற்றி விழா 2 நாள்லேயே கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
வெற்றி விழா சிங்கப்பூர்ல இருக்கும், அது தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாதது. படம் ரிலீஸ் தமிழ்நாட்டில் ஆகலாம், ஆனால் ஆடியோ லான்ச் நாங்கள் மலேசியால தான் வைப்போங்கிற மாதிரியான வியாபாரத்தில் அவர் தெளிவாக இருக்கிறாரு. ஸோ அதற்கு பிறகு சமத்துவ பொங்கலை அவர் கொண்டாடணும். அவர் பிஸி ஆகிட்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கொடுத்துருச்சுன்னா பொங்கல் விழா கொண்டாடலைன்னா அதை எதிர்த்தரப்பு ட்விஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்போ கிறிஸ்மஸ் மட்டும் தான் நீங்கள் கொண்டாடுவீங்களா அப்படின்னுட்டு மறந்துட்டீங்களான்னுட்டு நீங்கள் அப்புறம் இந்த தமிழ் தேசியம்னு வேற சொன்னீங்களேன்னு சீமான் அண்ணன் இறங்கிடுவாப்புல.
ம். ஆமா. ம். தமிழர் விழாவை மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நீ ஆமா. ம்.
திடீர்னு சீமான் அண்ணன் ஒரு சாஃப்ட் ஒன் போனார் பார்த்தீங்களா?
ம்.
அவர் திடீர்னு என் தம்பி எதுக்கு நம்ம தம்பி இப்போ தான் வந்திருக்காப்புலன்னு திடீர்னு டோனை மாற்றினாப்புலங்கிறது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஸோ விஜயனுடைய இந்த விழாங்கிறது அவர் பொசிஷன் பண்ணுற இடத்துக்கு வராரோ அப்படின்னு தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. வந்தவர்கள் அவங்களுக்கான ஸ்கோரிங்குள்ளே பண்ணாங்க. இன்னொருவர் ஒரு கதை சொல்கிறாரு, அது கதையா இல்லை அவருடைய அவர் நிகழ்த்திய அற்புதமாக, அதாவது இவரின் வழியாக ஆண்டவர் நிகழ்த்திய அற்புதம் நீங்கள் அதை வச்சுக்கலாம்.
முத நாள் வந்து சொல்கிறாராம், அவர் பேர் தயாளன், ஃபாதர் எனக்கு நாள் குறிச்சிட்டாங்க, ஒரு காம்ப்ளிகேட்டடான ஆப்ரேஷன் எனக்கு கிட்னியில் பண்ணணுங்கிறாங்க, நாள் குறிச்சிட்டாங்க, நான் அந்த ஆப்ரேஷனை பண்ணாலும் பிழைப்பனான்னு தெரியாதுன்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க அப்படின்னும் போது நான் வந்து முழு மனதோடு நான் உனக்காக ஜபிச்சுக்கிறேன், நீ கவலைப்படாத, உனக்கு அந்த ஆப்ரேஷன் நடக்காது, நீ குணமாயிடு அப்படின்னு நான் சொல்கிறேன், அடுத்த கூட்டத்துக்கு நீ வருவ அப்படின்னு. அதே மாதிரி அடுத்த வார கூட்டத்துக்கு வரான், சந்தோஷமாக வரான், மனைவி கூப்பிட்டு வரான். நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு ஃபாதர், எனக்கு வேண்டாம் அப்படின்னுட்டாங்க, ஏதோ ஒரு இறை அருள் எனக்கு வந்து நான் ஆசீர்வதிக்கப்பட்டதுனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொன்னதாக சொல்கிறாரு. நமக்கு இங்கே ஊர் பக்கம் கிராமங்களில் ஒரு சொலவடை உண்டு, ஆத்துக்குள்ளே நின்று அரோகரா போட்டாலும் சோத்துக்குள்ளே இருக்கான் சொக்கநாதன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பெரும்பாலும் நீங்கள் மதுரை சுற்று வட்டாரங்களில் அது கூடுதலாக அந்த சொல்லவடை பயன்படுத்தப்படும். ஏன்னா சொக்கநாதர் அப்படின்னும் போது அங்கே சொக்கர் மீனாட்சி சொக்கநாதருங்கிற ஒரு இது என்னன்னா, இவங்க வந்து நீங்கள் இருக்கும்போது காலையில் பெரும்பாலும் விரதம் இருப்பாங்க, அந்த மதியம் படைக்கிறது அப்படிங்கிற சூழல் வரும்போது எங்கே போய் இப்போ அந்த முன்னோர்களுக்கு இது பண்ணுவாங்க அப்படின்னா ஆற்றுல இறங்கி தான் அவங்க முன்னோர்களுக்கான இது எல்லாம் செஞ்சுட்டு அந்த அந்த சாங்கியங்களை செஞ்சுட்டு அங்கே ஆற்றுல இருந்து அரோகரா போடுற பழக்கம் உண்டு. ஆனாலும் அவங்களுக்கு பசி இருக்கும், ஏன்னா காலையிலேருந்து அவங்க சாப்பிடாம விரதம் கடைபிடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எது திருப்தியை தரும்னா அந்த படையில முடிச்சுட்டு இது ஆற்றுல இதை கொடுத்துட்டு வந்து சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடும்போது அந்த சாப்பாடு தான் அவனுக்கு கடவுளாக தெரியும். அந்த பசி ஆறும்போது தான் உனக்கு சொக்கநாதன் அங்கே இருந்து முன்னோர்களுக்கு செய்ததில் போனாராங்கிறத தாண்டி பசி அடங்கும் போது தான் அவனுக்கான அந்த திருப்தி வருங்கிறதுக்காக தான் ஆத்துக்குள்ள நின்று அரோகரா போட்டாலும் பக்தி உனக்கு இந்த பசியை ஞாபகம் இருந்ததுன்னா சோத்துக்குள்ளதான் சொக்கநாதன் இருக்கான், அதுதான் உனக்கு கடவுளாக தெரியும் அப்படின்னு ஒரு இதுக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க வந்தது என்னமோ சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா தான், எல்லாரும் சமத்துவமாக இருக்கணும், எல்லா மதமும் அன்பை தான் போதித்தது, கிறிஸ்துவனுடைய பிறப்பை இதற்காக, இதெல்லாம் அவங்க சொல்ல வந்துட்டு அவங்களுக்கான விளம்பரத்தை பண்ணாங்க இல்லையா. ஏன்னா அடுத்தது தொழில் நிறுவனம் விருத்தி அடையணும், அபிவிருத்தி ஆகணுங்கிறது தான் அவங்களுடைய இலக்கு. அவங்க எதுக்கு வந்தாங்களோ அந்த இலக்கு நடந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இல்ல இதுல விஜய் அவர்கள் ஸ்கோர் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா வந்த பாஸ்டர்கள் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவர்களுடைய
ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு ஆக்சுவலாக அவங்க பர்ஃபார்மன்ஸ் தான். அவர் வந்து கேமியோ ரோல்ல வந்திருக்காரு விஜய், சிறப்பு கௌரவ தோற்றத்துல.
தொழில்களை வந்து பெருக்கிட்டு போயிட்டாங்க.
லாஸ்ட்ல சும்மா ஒரு சீனுக்கு வந்துட்டு போவாங்கல்ல, இன்னைக்கு சமத்துவ விழால அவர் வந்து கௌரவ தோற்றம் தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக கட்சி திருப்பரங்குன்ற விவகாரத்திலும் சரி, மற்ற பாஜகவினுடைய நடவடிக்கைகள் சார்ந்தது நேற்றைக்கு மோகன் பகவத் பேசுகிறார். இது எதுலையும் நீங்க கருத்தே தெரிவிக்கல அப்படிங்கிறது அந்த படத்திலேயே நீங்க தலைமறைவான வேடத்தில் இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் வராமலே போயிட்டீங்களா சிறுபான்மையினர் நலன் சார்ந்த விஷயங்களில்ங்கிற கேள்வி பிரதானமாக நிற்கிது. பார்ப்போம் இது அரசியல் ரீதியாக அடுத்தடுத்து எப்படி பயணிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாங்களும் இருக்கிறோம், எல்லோரும் நடத்துகிறார்கள், நாங்களும் நடத்துகிறோம்னு 10ஓட 11ஆக இது ஒரு சமத்துவ கிறிஸ்துமஸாக நடந்திருக்கு. ஏன்னா அதிமுக நடத்தியாச்சு, அடுத்த நாள் திமுக நடத்தியாச்சு, ஒரு நாள் கேப்பிட்டு தவெக நடத்தியாச்சு. சீமான் அதை செய்ய மாட்டார். பார்ப்போம் அடுத்து எப்படி போகுதுன்னு.
தொடர்ந்து பேசுவோம்.